என்னுடைய பெயர் விமலா. நேற்று சாகித்ய அகாடமியினுடைய மொழிபெயர்ப்பிற்கான விருது எனக்கு அறிவிக்கப்பட்டது. பெருமகிழ்ச்சி. என்னுடைய சொந்த ஊர் குலசேகரம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குலசேகரம். என்னுடைய பத்தாவது பனிரெண்டாவது என்னுடைய ஊர்லே தான், அதாவது குலசேகரத்தில் இருக்கக்கூடிய Saint Ursula's girls high school, இன்று அது ஹையர் செகண்டரி ஆயிடுச்சு. அங்கே என்னுடைய பத்தாம் வகுப்பையும் அருணாச்சலம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பனிரெண்டாவது வகுப்பையும் முடித்துவிட்டு தொலைதூர கல்வியில் இளங்கலையும் முதுகலையும் படித்துள்ளேன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். வறுமையின் காரணமாக என்னால் கல்லூரிக்கு சென்று படிக்க முடியாத சூழல். என்னுடைய தம்பியும் என்னுடைய அக்காவும் எந்த பெரிய படிப்பும் இல்லாதவர்கள். நான் தான் என் வீட்டின் முதல் முதன் முதலாக இந்த அளவிற்கு படித்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த படிப்பிற்கு பின்னால் கடுமையான உழைப்பு இருக்கிறது. எனக்காக என்னுடைய அக்கா பத்தாவது படித்து கொண்டிருக்கும் போது நான் பதினொன்று பன்னிரெண்டு படிக்க வேண்டும் என்று என்னுடைய அக்கா தன்னுடைய படிப்பை தியாகம் செய்து வேலைக்கு சென்று என்னை படிக்க வைத்தார்கள். அப்படிப்பட்ட கடுமையான ஒரு சூழலில்தான் நான் வளர்ந்து வந்தேன். இன்றும் என்னுடைய தாய் குடியிருக்கக்கூடிய வீடு என்கிறது விதவைகளுக்காக அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய மூன்று சென்ட் நிலத்தில் தான் எங்களுக்கான வீடு இருக்கிறது. இன்றும் வறுமையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் நான் மட்டும்தான் இவ்வளவு தூரம் டெல்லியில் சென்று, அதாவது என்னுடைய எம்ஃபில் பிஹெச்டி என்பது டெல்லி புதுடில்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முடித்தேன். நான் என்னுடைய இளங்கலையும் முதுகலையும் தொலைதூர படிப்பில் படித்ததனாலேயே ஏராளமான இடங்களில் ரிஜெக்ஷன் என்பது வந்து கடுமையாக இருந்தது. சில கல்லூரிகளில் நான் வந்து வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விண்ணப்பம் செய்த காலம் உண்டு. ஆனால் அப்போதெல்லாம் எனக்கு திருப்பி வரக்கூடிய பதில், நீங்கள் தொலைதூர கல்வியில் படித்திருக்கிறீர்கள், அதனால் வந்து உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஜேஎன்யூ எனக்கு ஒரு முக்கியமான களம். அங்கே ஜேஎன்யூல வந்து நீங்க ஆய்வு பண்ணணும் அப்படின்னா இரண்டு மொழிகள் கண்டிப்பாக தெரிய வேண்டும். அந்த ஒரு கட்டாயத்தின் பேரில் நான் தமிழையும் மலையாளத்தையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று மலையாளத்தை எடுத்துக்கொண்டேன். அதுதான் எனக்கு இன்று இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. உண்மையிலே இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் பேராசிரியர் கி நாச்சிமுத்து அவர்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கொண்டு வந்ததால் தான் நான் இன்று இந்த இடத்தில் நிற்க முடிந்தது. அதற்கு அடுத்ததாக பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்களும் பேராசிரியர் அரவேந்தன் அவர்களும் மிக முக்கியமான ஆய்வு நெறியை வந்து எனக்கு கற்பித்தவர்கள். எந்த கல்லூரி அனுபவமும் இல்லாமல் முதன் முதலாக ஒரு பல்கலைக்கழகத்தில் நுழையக்கூடிய ஒரு மாணவியாக கடுமையான சூழலை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. மொழி என்பது மொழி என்பதாக இருக்கட்டும் அல்லது காலநிலை என்பதாக இருக்கட்டும், இது அனைத்துமே வந்து கடுமையான நெருக்கடியை தந்த காலங்களிலெல்லாம் இவர்கள்தான் வந்து கண்டிப்பாக முடியும் என்று நம்பிக்கையூட்டி இன்று பிஹெச்டி முடிச்சு வெளியே வர காரணமாக அமைந்தவர்கள். பிஹெச்டி முடிச்சு வெளியே வந்த போதே வந்து நான் ஒரு ஆய்வு நூலை, மலையாளம் தமிழ் இலக்கிய மொழிபெயர்ப்புகள் என்ற ஒரு ஆய்வு நூலை காவியா பதிப்பகத்திலிருந்து வெளியிட்டேன். அதற்கு அடுத்ததாக மொழிபெயர்ப்பு என்கிற அடிப்படையில் எனக்கு முதல் நூலாக அமைந்தது சுஜாதன் அவர்கள் மலையாளத்தில் எழுதிய விவேகானந்தம் என்கிற நாவல். அதையும் காவியா பதிப்பகம்தான் வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எனது ஆண்கள் என்கிற நூல் வெளிவருகிறது காலச்சுவடு பதிப்பகத்திலிருந்து. இந்த நூலினுடைய நூலாசிரியர் நளினி ஜமீலா அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. தொடர்ச்சியாக நான் இந்த மொழிபெயர்ப்பிலும் ஆய்விலுமாக இயங்கிக் கொண்டிருக்கிறேன். தற்போது தூய சவேரியார் கல்லூரி பாளையங்கோட்டையில் உதவி பேராசிரியராக தமிழ்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு என்கிறது என்னுடைய பேஷன். அந்த மொழிபெயர்ப்பிற்காக கடுமையாக என்னுடைய சூழல், அதாவது நெருக்கடிகளையும் பொருட்படுத்தாமல் நான் மொழிபெயர்ப்பை வந்து என்னுடைய ஒரு மொழிபெயர்ப்பையும் ஆய்வையும் என்னுடைய பேஷனாகவே நான் எடுத்து சென்று கொண்டிருக்கிறேன். இந்த விருது விருது கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. என்னை போன்ற தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு இது ஒரு பெரும் உந்துதலாக இருக்கும். முக்கியமாக வந்து கடுமையான நெருக்கடி காலங்கள் அல்லது நெருக்கடி சூழல்களிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஏழை பெண் என்கிற அடிப்படையில் என்னை போன்றவர்கள் என்னை போன்றவர்களுக்கும் என் குடும்பத்தவர்களுக்கும், குறிப்பாக என்னுடைய அம்மா இந்த நேரத்துல வந்து ஒரு தனி பெண்ணாக வந்து கடுமையான போராட்டம். உங்களுக்கு தெரியும், ஒரு பெண்ணை தனித்து நின்றால் இந்த சமூகத்தில் எதிர்கொள்ள வேண்டிய சிக்கல்கள் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஒரு தனி பெண்ணாக இந்த சமூகத்தை எதிர்கொண்டு எங்களை வளர்த்தி இந்த இடத்துல நாங்க வந்து நிக்கிறதுக்கு எங்க அம்மாவும் ஒரு காரணம். என்னுடைய சித்தி சித்தப்பா, கண்டிப்பாக நான் அவர்களை சொல்ல வேண்டும், நெருக்கடிகளிலெல்லாம் எங்களோடு இருந்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு வந்து உலக மகளிர்.